இங்கே ஆள் தேரோட ஏறிக்குது, தேரோட இடம்.
பூஜானிகா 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 பூஜானிகா.
ஆளு கலக்கு காணையில் எங்களுக்கு தேடினீங்களே இப்போ கொஞ்ச நேரமா.
கோயில் ஆ நான் எப்படியும் காடி கண்டுபிடிப்பேன் தானே.
காரால இறங்கினான்னு தெரியும், பேந்தால காணையில்.
இங்க ரோசாப்பில தான் பூ பூச.
ஆ
ஆனா அங்க ரோசா பூ பெருசா இல்ல, ஒரு நூற்றுக்கு ஒரு பூவும் கிடையாது.
ஆ அப்ப எங்கடா அம்மா போ?
நான் காலமே விடிய ஒழும்பி முகங்கள் மாமா அந்த தேர் தான் பார்த்தேன் எங்கட ஊர் நாகம்மாளாச்சி.
ம் உங்களும் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களோ? வேட்டி அவிட்ட வேட்டி கட்ட பார்க்க வாடி கேட்பேன்.
கேட்டது என்ன சும்மா கேட்டு.
குட் மார்னிங் மக்களே. ஸோ இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே கோயிலுக்கு போக போகிறோம். வந்ததுலேருந்து அம்மா கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறார். எங்கே போகிறோம் கோயிலுக்குன்றது உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஸோ நயினாதீவு உங்களுக்கு தெரியும். ஸோ நயினாதீவு தான் போக போகிறோம். நயினாதீவுக்கு நான் இது வரைக்கும் போகல, எங்கே இருக்குன்றதும் படியாக தெரியாது. ஸோ ஆக்களை கேட்டு போகணும். ஸ்காப்ரோ போகணுன்ற மட்டும் தெரியும். ஸ்காப்ரோவில் எங்கே நயினாதீவு கோயில் இருக்குன்றது தெரியாது. போய் இன்றைக்கு தேர் திருவிழா நடந்து கொண்டிருக்கும். அந்த தேர் திருவிழாவை போய் பார்த்துட்டு என்ன பண்ணுறன்றது எல்லாம் அப்படியே சுற்றி அடித்து போட்டு வர போகிறோம். ஸோ இந்த பிளாக்கு அப்படியே ஃபுல்லாக அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்க, வேட்டியோட அங்கே சுற்றுறார் இங்கே சுற்றுறார், ஒரு சுத்தும் சரி வருது இல்லை.
ஏன்னா அளவு இல்லை இந்த வீட்டு எனக்கு பெரிய வீடு.
தின்னே மாறி.
ஓகே,
ம். ஓ.
எப்படி கட்டி கொண்டு இருக்கிறது வேட்டியை?
ம்.
வேட்டி வைக்கிறதா நடுவால தெரியுதா?
உனக்கும் பத்தாது எனக்கும் பத்தாது. ஏன்னா ரெண்டு பேருக்கு முடையில இருக்கிறாங்களுக்கு தான் தெரியுது.
ஒரு மாதிரி வேட்டி கட்டியாச்சு அன்று நினைக்கிறேன். ஆனாலும் பொழுது தொஞ்சு கொண்டு கிடக்கு. பார்ப்போம்.
கோயிலுக்கு ஏன் போகணும்?
நயினாதீவு நாகம்மா, நயினாதீவு நாகம்மாளாச்சி. அங்க நயினாதீவு நாகம்மாளாச்சி, இங்க
எங்க வலிக்கிட்டாச்சோ?
ஓ படிக்கிட்டாச்சு நைனா.
நான் வலிக்கிட்டீங்களோ?
ம் கப்பல்ல இருந்து காரில் போகிறது.
எங்க கப்பலில் போயோ?
நயினாதீவு இல்ல கனடா நாகம்மாளாச்சி. நயினாதீவு நாகம்மாளாச்சி இரவு முடிஞ்சு.
கனடா அங்கே கோயிலில் திருவிழா, கோயில் எல்லாம் முடிஞ்சிருக்கும் போல திருவிழா எல்லாம்
அதுதான் பார்க்காத கூட நானும் போயிருந்தா அந்த தேரோட பின்னுக்கு நின்றுருப்பேன்.
அங்கே முடிஞ்சிருக்கும் போல. இங்கே
அங் இங்க முடிஞ்சிருக்குமோ
அங்க முடிஞ்சு வீடியோ போட்டு வந்துவிட்டேன்.
இங்கே விடியப்புறம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் தெரியாது, நான் இதுவரையும் போயில்லை.
இல்ல அங்க தேரைமுக்கு சில முடிஞ்சிருக்கும். அங்க இங்க தேரைமுக்கு தானே.
நான் இது வரைக்கும் கோயிலுக்கு போயில்லை. பெஸ்ட் டைம் போக போகிறேன். எங்கே இருக்குன்ற கூட கோயில் தெரியாது. நீ தான் போய் தேட வேணும். கூகுளில் சர்ச் பண்ணான்னு வருது இல்லை.
ஆ
இப்படியே கோயிலுக்கு போக வேண்டியா சும்மா நயினாதீவுன்னு சொல்லிக்கொண்டு இங்கே அபிஸ்டன் வலிக்கிட்டார். எல்லாரும் வேட்டியோட வந்திருக்கணும் பெரிய வேல் மாதிரி. நானும் வேட்டியோட வந்திருக்கிறேன். ஆனால் நான் கோயிலுக்கு போகவே இல்லை. திருவிழான்றது சொல்லி ஒரு நாளும் கோயிலுக்கு போயில்லை. இந்த முறை போகிறேன்.
வேட்டி கட்டு வேட்டி கட்டு கட்டுவா போங்க சொல்லாட்டு கலண்டு போடுறதோ. உனக்கு நல்ல டாஸ் என்ன எல்லா எந்த சட்டும் நல்ல வடிவான அளவாக கிடக்கு என்ன? ஆ வேட்டி அப்படி சுற்றி கட்டே இல்லை வேணும். நான் இங்கே எல்லாம் ஏதோ கட்டி கொண்டு வரணுங்க, விழுந்து கொட்டுன்னு மாதிரியும் ஃபீலாக கிடக்கு. ஸோ அது சேர்ந்து பார்ப்போம். ஆ விழுந்து ஓட்டுனா
வீடியோல வேற கவலைப்பட.
ஆ இங்கே அம்மாண்ட சாரி, இது இந்தியாவில் பண்ண சாரி என்ன? இந்த பச்சை சாரி என்ன ஞாபகம் கிடக்கா?
இந்த ஷர்ட் எத்தனை வரையும் சொன்னாங்க.
ஒ- ஒழுங்கா வீட்டை உடுத்து போடு.
எத்தனை வரைய சேட்டா?
இந்த ஷர்ட் எத்தனை வரையும்
இது என்ன அவி இல்ல பவி குழந்தையில ஒரு மூன்று வயசுல வாங்கினேன். என்ன ஞாபகம் வந்து என்னன்னா கொழும்புக்கு ரஞ்சன் சித்தப்பா ரஞ்சன் தான்
ஆ
வெளிநாட்டுக்கு அனுப்ப போய்க்கவன்
தம்பியார் கல்யாணம் செய்து முதல் முதல்ல அந்த நாங்கள் கொழும்புக்கு அவரை கூட்டி கொண்டு போனோம். கல்யாணம் செய்து போகைக்க இல்லை, கல்யாணம் செய்து போகைக்க இங்க இருந்து போகைக்க டூர் கூட்டி கொண்டு போனேன்.
ஆ
அப்ப போகைக்க பண்ண ஷர்ட்
ஆ எத்தனை வரையவா சேட்டை வச்சுக்கிறோம் நாங்கள்? ஒரு கிழமை வச்சுக்க மாட்டோம் சேட்டை உண்டு புதுசு படாருண்டு. இந்த கார் நிற்கிறது எடுத்துக்கொண்டு இப்போ ஸ்காபரோக்கு போக போகிறோம். கோயில் நான் நினைக்கிறேன் மார்க்கமன் லோரன்ஸுக்குள்ள எங்கேயோ இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கூகுளில் சர்ச் பண்ண வருது இல்லை, எங்கேயோ ஒரு பில்டிங்கை தான் காட்டுது. மேபி பில்டிங் தான் கோயிலோ தெரியல.
ரெண்டு வச்சனா
இப்போ உங்கள் ஊரில் கோயிலுக்கு போனீங்க, எங்கேத்த கோயில் எப்படி இருக்கும்னு தெரியுமே?
போய் பார்த்தா தான் தெரியும்.
கோயிலுக்கு நாங்க நடந்து போவோம், செருப்பு இல்லாம போவோம்.
ஆ எங்கே செருப்போடவான் போகிறீங்க, ஷர்ட்டோட போகலாம்,
இங்க செருப்பு அங்கெல்லாம்
அது சரி.
அந்த பக்கம் போகணும். இந்த அந்த பக்கம் ஆ கார் ஓடுறதெல்லாம் நிற்குது.
கார் ரோடெல்லாம் நிற்கிறா.
என்னடா அது ரஃபிக்கா கிடக்கு போல,
ம் கடும் டிராஃபிக் போகவும் இல்லை, அது வேற ஒன்று.
செம ரஃபிக்கா கிடக்கு. நாங்கள் உஷாவால் இந்த ஸ்காபரோ வர்றது இந்த கஷ்டம் இதுதான். அது இந்த டைமெல்லாம் வரக்கூடாது, ஆனால் மத்தியான டைமில் வரணும். பதினொரு மணி பன்னெண்டு மணி வரலாம், அல்லாட்டி இரவு தான் வரணும். இப்போ போகிற கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தெரிஞ்சு கோயில் முடிஞ்சு தேர் இழுத்துக்கொண்டு சாமி உள்ள வச்சிருப்பினோம்.
நாங்க சாப்பாட்டுக்கு போறோம்.
போய் வடிவா போய் சாப்பிட்டுட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
நான் அங்க என்ன சொல்ல செய்கிறேன், முதல் நாள் பின்னேரம் போவேன்.
ஆ
முதல் நாள் பின்னேரம் போய் அங்க கோயில் அப்ப முதல் நாள் பின்னேரம் எல்லாம் கும்பிட்டு தண்டு போட்டு அர்ச்சனை எல்லாம் பின்னேரமே பண்ணி போட்டு அப்படி அங்க இரவு நின்று புட்டியப்புறம் ஒரு மணிக்கு ஒழும்பி குளிப்போம் அங்க. ஏன்னா நேரம் தண்ணி இருக்காது. ஒரு மணிக்கு ஒழும்பி குளிச்சுட்டு அங்க ஒரு வீடு தெரிஞ்ச ஆக்கள் இருக்கணும், அங்க குளிச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் செய்துட்டு வசந்த கொடிக்கம்பு பூசைக்கே வந்துடுவோம்.
அது நீங்க நயனாதி போக போறீங்கன்னு நேற்றே சொன்னாங்க. நான் ஒரே வாட்டி என்ன கோயிலுக்கு கூட்டி கொண்டு போ, கோயிலுக்கு கூட்டி கொண்டு போ, கோயிலுக்கு கூட்டி கொண்டு போ, கோயிலுக்கு கூட்டி கொண்டு போ. அப்போ என்னால் முடியல. நான் ஏதாவது பண்ணி பிடிக்க ஊருக்கு ஒரு விடுவோம்னு பார்த்தா கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணும்னுட்டா இது ஊர் மாதிரி பிளான்லாம் நிற்கிறா. இங்கே கோயிலுக்கு போகணும்னு.
ஊருக்கு நான் எந்த வாட்டு தனியே போவேன்.
அப்போ இங்கே நாங்கள் இப்போ
நைனா அதுக்கு நான் அங்க தனியே போவேன். எப்படியும் ஒரு ஆள் உம்பிடும், ஆனால் போவேன்.
ஹைவேல சைக்கிள் எடுத்து கொண்டு வலிக்கிட்டா ஓகே,
சைக்கிள் எடுத்துக்கொண்டு போகலாம் அங்க கோயிலுக்கு.
அப்பா நேற்று எடுக்க வலிக்கிட்டது தப்பி போட்டோம். அப்படி என்ன
அது அடையாளத்தை பார்த்து நின்றுட்டா ஹைவே எடுத்துக்கொண்டு சைக்கிளில் போனீங்கன்னா போகலாம் போல, வேற வழி இல்லை. இல்லாட்டி கோயிலுக்கு பக்கத்தில் கொண்டு இருத்தி விடணும் முதல் நாள்.
ஆனாலும் ஓகே, நானும் இது வரைக்கும் அந்த தூர போயிருக்கிறேன். மொன்றியால இருக்கிற கோயிலில் போயிருக்கேன். இங்கே கோயிலுன்னு பெருசாக போகிற இல்லை. இன்றைக்கு ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
நாங்க இருக்கிற இடத்துல ரெண்டு கோயில் இருக்குதான்.
ரெண்டு கோயில் இருக்குதுதான். ஆனால் அங்கே தான் உங்களுக்கு அந்த பெருசாக நடக்கும். உங்க நிறைய பேர் நிற்கிறோம் நினைக்கிறேன் இன்றைக்கு. இன்றைக்கு என்ன கிழமை? தேர்ஸ்டே, வியாழக்கிழமை. பார்த்தீங்களோ உங்களுக்கு கோயில் அம்மன் சேரும் வியாழன் தான் வந்திருக்கேன்.
எல்லாம் வியாழன்.
வேலையும் போனது வியாழன்.
வேலை போனது வியாழன்,
எல்லாம் வியாழன் தான். என்ன வியாழன் தெரியாது,
வந்ததும் வியாழனோ வேலை.
அது தெரியாது. வேலை அழிஞ்சு சும்மா சும்மா போறானே. நான்
சரி,
எனக்கு வியாழன் சரியான விருப்பம். வியாழக்கிழமை சரியான விருப்பம். கிழமையிலே பிடிச்சது வியாழக்கிழமை.
நாகபூசணி அம்மன் டெம்பிளுக்கு வழிகாட்டு. இப்போ வந்துட்டு பாத்தீங்களே, எந்த நாகபூசணி என்று செலக்ட் பண்ணி போட்டு
ரெண்டு கிடக்கு, ரெண்டும் பக்கத்து கோயிலாம் காட்டுது.
போட்டுட்டு போக. சரி,
தமிழ்ல வேலை இது.
தமிழ்ல வேலை என்ன? ஹே கூகுள், அம்மா மேக்கப் எல்லாம் போட்டு பாருங்க, கண்ணு கட்டிச்சு, மூக்கு கட்டிச்சு, வேக் கட்டிச்சு, முகத்துக்கு அடிச்சு வெளிக்கிட்டு, சாருக்கு
நான் ஒரு கண்ணுக்கு மடிக்கல பாரு. நான் கண்ணுக்கு அடிக்கவே
டாக்டர் வீட்டுல உள்ள அடிக்கிறவா இங்க அடிக்கல.
ஏத்த மாதிரி தோடு போட்டு, சாருக்கு ஏத்த மாதிரி தோடு போட்டு.
நான் அங்க வலிக்கிற மாதிரி இங்க வலிக்கிற கோயிலனும்
எப்படி?
கோயில் கணக்கான கோயில் உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
பார்க்கல. நான் வெளியத்தானே பார்த்தேன். நான் நான் காலமே விடிய ஒழும்பி முகங்கள் மாமா அந்த தேர் தான் பார்த்தேன். எங்கட ஊர் நாகம்மாளாச்சி.
ம் நீங்களும் பார்த்துருக்கீங்க, பார்த்தீங்களோ? பார்த்துடா. ஆனால் போவோம் கோயிலுக்கா. நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் நாங்கள் சரியான ஏர்லியாக வந்துட்டோம் நினைக்கிறோம் கோயிலுக்கு. அதான் பிரச்சனை, சரியான ஏர்லியாக வந்துட்டோம். இங்கே பேட்டியோட வழிகிட்டார். இதானுங்க நயினை நாகபூசணி. உள்ள பெருசாக இருக்குமான்னு நினைக்கிறேன். நானும் இது வரைக்கும் போயில்லை, ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கிறேன். ஸோ இந்த இதில் இருக்கிற தேர் இப்படி தான் தேர் இருக்கும். அம்மா கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு போகண்டோண்டு ரெண்டு ஆளாக என்ன தெரியா, கோயிலை கூட்டிக் கொண்டு போங்க போங்கண்டாலாம் வந்த நான். ஆனால் ஒன்பதரைக்கு போங்க நீங்கள் போகன்றதுனா ஆனால் இங்கே பார்த்தா கோயில் இப்போ துவங்கி இருக்கு போல.
நான் இங்க தனியா விളിக்கிறேன். இப்ப கொடிக்கம்பு பூசை நடக்குது.
கோயிலுன்னு துவங்க இல்லை, இனிப்பான் துவங்குது.
இல்ல இல்ல கொடிக்கம்பம் நடக்குதுவா,
எனிவா பிடிக்கல, உள்ளுக்கு எனிப்பா துளஞ்சும் போடுவா, சொல்லல கோயிலே வந்திருப்பா.
ஆ அந்த மணி கூட கட்டி வச்சிருக்கோம்.
மணிக்குள்ள சார்ஜ் இல்லை.
சார்ஜ் இல்லை. அப்போ அப்போ போங்க.
கொடிக்கம்பு பூசை தான் நடக்குதுவா.
மேலே சவுண்டில் தெரிஞ்சிட்டுதோ?
அங்க இப்படி மேளம் அடிச்சா கொடிக்கம்பு பூசை. ஆனா இங்க என்னன்னு தெரியல பாப்போம்.
இங்கே அதுதான் நடக்கும், ஒரே பூசா நடக்கும்.
இங்க
நான் சொன்னேன் தானே முதல்ல கூகுளில் கேட்க சொல்லி விட்டுட்டேன் அட்ரஸ்.
இந்த காக்களும் வந்து விட்டினோம். அப்ப
அவங்களே காய்ச்சிட்டாங்க.
அபி இதுல இல்லை, கோயிலுக்குள்ள எப்படி இருக்கு?
கோயிலுக்குள்ள சத்தமா கிட
சரியான ஆக்கள் நிக்கணும் உள்ள. என்ன உள்ள நிறைய பேர் நிக்கணும். ஓகேயா இருக்குது. எங்கத்த கோயில் இப்படித்தான் இருக்கும்.
நாங்களாம் தேவையில்லாம வேட்டியை கட்டி வந்து விட்டோம்.
வேட்டியோடாண்டா கோயில் வர வேணுமாடா?
அப்பா வந்த வழியில உங்க அப்பா நிக்கிறார்.
வந்த வேலையை பார்ப்போமே. ஜூஸ் குடிக்க போவோமே. கார் அங்க நிக்குது. ஜூஸ் குடிக்க போவோமே. அங்க அதில் குடிக்கிறோமாம்பா.
வாங்க குடி.
வேற என்ன அதையாவது செய்வோம். என்ன
இல்லவே இல்லை எங்களுக்கு வேற என்ன
அம்மா வந்தவா ஆள் குழைஞ்சு போச்சுது. கோயிலுக்கு தேடி தேடி களைச்சு போனோம்.
தேர்
இதுதான் தேர். இந்த இடத்துல இப்படி தேர்றானா இழுக்கலாம். பெரிய தேரண்டா என்ன இழுக்கிறது? அதான் இப்படி இருக்கு. அபிஷ்டன் என்ன தண்ணி ரிங்ஸ் தண்ணி குடிக்கணும். போய் குடிக்கணும் வேண்டி வரப்பறீங்களா? நல்லா கிடக்கு. இந்த சர்பத் ஜூஸ் தான் குடிக்கணும். நீ சோடா குடி. அப்போ எப்படி கிட கோயில்?
உள்ளுக்கெல்லாம் போய் பார்த்தேன்,
உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துவிட்டீங்க. எப்படி கிடக்கு?
நல்லா இருக்கு. கணக்கா சின்ன கோயில்.
ஆ ஊர் மாதிரி பார்க்கல.
நாமளும் கோயில் அங்க அங்க பயங்கர ஜனம் என்ன, ஒரே ஜனம் என்ன.
அது அது பேரு
இரவு சரியான நம்ம பார்த்தலாம்.
நான் பார்த்தேன், ராத்திரி போச்சு தேர்.
உங்க உள்ள நிக்கணும் ஆக்கள் எல்லாரும் நிறைய பேர். வெளியில வேற ஓகே இருக்கு. இப்ப எப்படி கிட கோயில்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ எல்லாம் நல்லா இருக்கும்.
இஞ்சத்தை கோயில் மாதிரி தான், கொஞ்சம் சின்ன என்ன
இது சின்னதா இருக்கு. என்ன அஜானிக்கா டயர்டோ நித்திரியோ?
அது எங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரி கோயில், அவ்வளவுதான்.
என்ன காயங்களோ எல்லாம்
கடை கோயில் கோயில் தான்.
ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி வருது.
தலைமையர் இது பண்ணல போல ஈரமா கிடக்கு. ஹலோ அப்பா, எங்க கோயில் வந்திருக்கோம்? ஊர்ல இல்ல சுத்தி சுத்தி தெரியல. ஆனா இது சின்னனா இருக்கு, வேற கோயிலும் இருக்கு பெருசு.
ஆ, இங்க மூன்று கோயில் இருக்கா என்ன?
ஓ கணக்க கிடக்கு
நாகபூசணி இது என்ன அங்க ஏரியா யாழ்ப்பாணத்து நாக நாகம்மான் மாதிரி தான் இங்க அதே பட்சத்து தான்.
அந்த கோயில் இதுதான்.
அதான் அதே பட்சத்து மாதிரி இது இருக்குதான்.
ஓ ஓ அதே மாதிரி நேர போறீங்களா குதிரையில? இது அம்மாச்சின்ற குதிரையா? உங்களோட இல்லை, உங்களோட இல்லை. சரியோ சரியில்லை அது பாய். நாங்கள் ஃபோனை விட்டுட்டு வந்துட்டோம். உங்கள் ஃபோனை போய் பார்க்க போகிறோம். காருக்கு ஃபோன் இருக்கோண்டு. ஸோ கோயில் கோயிலுக்கு இன்னும் டைம் இருக்குது. நான் இப்படி தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கலாம். என்னடா எனக்கு இது தெரியாம போச்சு. இவ்வளவு லேட்டாக தான் தேர் எழுப்பின மாட்டேன். நான் நினச்சேன் தேர் ஒன்பதரைக்கு இழுத்து போடிட மாட்டேன். ஸோ அடுத்த முறை வேலைக்கு கவனமாக வருவோம். என்னடா எங்க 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 காணல எங்க அம்மா படுற பாட பாருங்க. உங்க கோயிலுக்குள்ள வந்தோடனே எல்லாம் மாறிக்கும். ஆளு காய்ச்சலோ முழுகிறது கட்டாயம். கோயில் எப்படி கிடக்கு? ஆ ஆ சின்னலா இருக்கு. ஊர்ல பேரு சிங்க சின்ன பிரதட்டை எல்லாம் அடிக்கணும்.
நல்ல மணக்குது வாசம்.
பூ தாமரைப்பூ பிரதட்டை அங்க அடிக்கணும்.
Did you see devotee?
So இப்போ சார் ஆக்கள் வெளியில வேற கூடி விட்டுது.
எப்படி இருக்கிறீங்க? உங்களை பாக்குறேன் நாங்கள் ஒவ்வொரு நாளும்
நல்லா இருக்கு. ஓ நன்றி.
இல்லையே, மூன்று ரூம் தான்.
அப்ப என்ன கோயில் எப்படி இருக்கு?
கோயில்
காலையில் எங்களுக்கு தேடினீங்களே இப்போ கொஞ்சம் நேரமா.
ஆ நான் எப்படியும் காடி கண்டுபிடிப்பேன் தானே.
காரால இறங்கினான்னு தெரியும், பேந்தால காணையில.
இங்க ரோசாப்பில தான் பூ பூச.
ஆ
ஆனா அங்க ரோசா பூ பெருசா இல்ல, ஒரு நூற்றுக்கு ஒரு பூவும் கிடையாது.
ஆ அப்ப எங்க அம்மா போ காரால இறங்கினான்னு தெரியும், ஆளை காணையில என்ன இப்ப பிடிச்சிடாங்க கண்ட ஆளை.
இப்போ கண்டுபிடிச்ச.
சிந்து வந்து நிக்கு இங்க போட்டு கொண்டு வந்தான்.
ஓ சிந்தக்கா வந்து நிற்கிறாவா?
நீங்க ஓஷாவா என்ன?
ஓ நாங்கள் வச்சோவா? நீங்கள் எங்கே ஸ்காப்ரோவா? கனடியன் பிஞ்சோ. ஓகே ஆக்கள் ஒரு ஓகே ஆயிட்டு இப்போ சம்மர் தானே.
ஸோ தேரில் சுவாமி ஏறுது. சரியான வெயிலாக கிடக்கு இன்றைக்கு பார்த்து. இவ்வளோ வெயில், இன்றைக்கு பயங்கர வெயிலாக இருக்கு. அங்கெல்லாம் ட்ரக்கும் போகுதுங்க கம்பெனிக்கு. எப்படி வெயில்
வெயில் பிரச்சனை இல்லை, அங்கத்தே வெயில் அப்பா காலே வைக்கல சுடும்.
இப்போ வந்து வாங்கிக்கிற வெயில்.
அங்க கோயில்ல அந்த மணல் எல்லோ தண்ணி தெளிச்சாங்க, அந்த தண்ணி இதுல நடுக தெளிச்சு ஈரமா இருக்கு.
சுவாமிக்கு போடுற சாரியை வந்து விற்கிறவையா, எங்களும் வாங்கலாமா
நாங்களும் வேலன் தான். பக்கத்தில் நயினாதீவு ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் கடவுள் ஞானதீவு நாகபூஷணி அம்மன் வந்து வேண்டிய மரம் கொடுப்பா.
கடவுளை.
எல்லாரும் வந்து கும்பிடுவோம். இன்றைக்கும் நிறைய ஜனங்கள் வந்திருக்கின்றார்கள், பக்தர் அடியார்கள்.
இன்னும் வலிக்கிடையில். ஸோ அப்படியே இந்த யூனிட்டை சுற்றி கொண்டு வரும். இந்த யூனிட்டை அப்படியே சுற்றி கொண்டு அந்த சைட்டு வருமென்று நினைக்கிறேன். எனக்கும் தெரியாது, நானும் புதுசு. இங்கே சாப்பாடு வரையிற தேரிழத்த உடனே அப்பாண்ட மாமா அப்பா இது என்ன குடிக்கிறீங்க? மோரா? ஊர் ஊர் மாதிரி இருக்குல்ல சோறு.
ஓ, நான் டேஸ்டா இருக்கு.
சோறு கறி உண்மையாக டேஸ்டாக இருக்கும். எனக்கு மிஞ்ச ஆசை. அண்டு அம்மாவுக்கு வண்டி கொடுக்க அப்படி அதோட இருந்து விட்டா.
அவாக்கு அந்த கோயில் சாப்பாடு நல்ல விருப்பம் செஞ்சாங்க.
ஏ ஆளை காண இல்லை. என்ன வந்தது கார்ல இருந்து இறங்கி ஒரு கதான் கண்டுறான்.
அவ இல்ல, அவ தேரோட வந்து தான் சாப்பிடுவான். எந்த கோயிலுக்கு போனா அது மரவ.
ஓ பாடு
இது பருப்பு கறி, கிழங்கு கறி, ரைஸ்.
ரைஸ். ஆனால் கோயில் கறியில் அந்த ஒரு வாசம் மட்டும் வேற. என்னதை சொன்னாலும்
ஓ, அது பிரச்சனை.
என்னதை சொன்னாலும் அந்த டேஸ்ட் ஒன்று வேறு. எனக்கு பார்க்க வாய் விடுறது.
கம்பியா
கழுகு வருதாமோ? இங்கே வர்ற இல்லை, இங்கே இல்லை. என்ன கழுகு நயினாதீவில் அங்கே வருமோ?
இருக்கு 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 இருக்குது. இங்க பெரிய கோயில்.
இந்த வெறும் கோயிலும் சரியான இது என்ன? இனி என்ன கோயில் தேர் ஏதோ ஒன்று வருதான். நீங்கள்
சனிக்கிழமை ஐயப்பன்
சனிக்கிழமை ஐயப்பன் தேரோ? தேரோ
ஐயப்பன் சொல்லி மூன்று முருகனுக்கு மற்றது
உந்த எங்கட ஐயப்பன் அது தேரா?
மூன்று தேர்.
அப்போ சனிக்கிழமை இவ எங்கே போப்பே முடிஞ்சுனா?
ஓ, சனிக்கிழமை அங்கே
சனிக்கிழமை தேராம் ஐயப்பன் கோயில்.
நேரம் தமிழ் ஒன் புரோக்கர்.
தமிழ்வானா?
எங்க
இங்கே சுற்றிட்டு வந்துட்டுது. இல்லைடா கொஞ்சம் வேகமாக கோயில் முடியுது என்ன?
சாப்பாடு சுத்தம் இல்லை தந்தது. அங்கே என்ன சுத்தி வந்து
அதாவது இதில் சாப்பாடு மடங்கடா. இப்போ முதல்ல முன்னுக்கு பூசை விடுவான் பாருங்க. கோயில் முடிஞ்சது, கச்சானம் பண்ணி கொண்டு வலிக்கணுங்க.
கச்சான் மட்டும் சும்மா கூட்டி கொண்டு வான் முதல்ல.
கச்சானம் மண்டை இல்லாது, கச்சான் மண்டை இல்லாதோ? ஆ கச்சான் விற்கிற இல்லையா?
கச்சான் மண்டையில கச்சான் இல்லை. இங்க சூடா தண்ணி பெப்சி
சிலாவே சிலாவில்லை தானே ஐஸ்கிரீம் வேன் வந்தா அப்ப நூத்தி ஐம்பது ரூபா முடிச்சிருப்பாங்க.
ஒரு சில இல்லை.
ரெண்டு மூணு.
மாறுதோ.
வேற ஐஸ்கிரீம் வேற.
பூஜானிக்கா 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 பூஜானிக்கா
ஆளு கலை வந்துட்டுது, கலை வந்துட்டுது, கலை
பூஜானிக்கா.
கலை வந்துட்டுது, கலை வந்துட்டுதோ?
ஓடுன எஸ்மெண்ட் இருக்குல்ல, ஓடுன.
ஆ இங்க ஆள் தேரோட ஏறிக்குது, தேரோட இடம் பிடிச்சி போட்டுதான். ஓ ஹைவே ரோட்டால தானுங்க போகுது. ஓ நான் நினைச்சேன் அதால வரும் ரோட்டாலாம் வருது. அது என்ன சாப்பாடு?
வேண்டாம், கொடுத்துட்டு கொடுக்கட்டும்.
ஓ சாப்பிட்டு விட்டு நம்ம அங்கே இல்லை கேளுங்க உண்டு. அங்கே நிற்கிறோம் இந்த முன்னு அங்கே அங்கே நிற்கிற நேரம் போங்க. அந்த பந்தல் பக்கம் காணுமே போதுமே. ஆ
கோயில் காணவேணி எங்கட நாகம்மாளாச்சி ஒரு பெருசா பார்க்க
எங்கள் வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். இங்கே பெரிய கோயில் இருக்காம இது அதை மூடிட்டான்.
பெருசா பார்க்க இங்க ஒன்று கட்டிடம் நடக்குதான் சொன்னேன்.
ஆ ஆ அப்போ நீங்கள் கணக்கு கதைகள் எடுத்திருப்பீங்க புதுனா.
பெரிய கோயில். ஓ எல்லாரும் சொன்ன பெரிய கோயில் ஒன்று இருக்காம், கட்டிடம் நடக்குதாம், திருவிழா நடக்க இல்லையா, இனி வார வருஷம் நடக்கும்.
ஆ எங் ஆஹா ஓ அப்போ கோயில் வந்த திருப்தி. அப்போ இப்போ என்ன தொடர்ந்து ஒரே கோயில் கோயிலாக நடக்க போகுது போலம்மா.
எல்லாரும் கதைச்சவே வேற எல்லாம் அதுக்குள்ள தூரமா போச்சு, ஒரு பக்கத்துல கொண்டே விட்டுருக்கல.
வேட்டி கலட்டி எறிஞ்சு போட்டான், வேட்டி கலட்டி எறிஞ்சு போட்டான். ஓகே, கோயில் வந்து முடிஞ்ச ஒரு மாதிரி சர்பத் செஞ்ச சர்பத் வேண்டி இருக்கு.
அங்க சர்பத் குடிக்கிறேன்னா அடிபட போகணும் தெரியுமா?
இங்கேயும் அடிபட தான் வேணும். இந்த கோயில் சனம் குறைஞ்சால பரவாயில்ல.
என்ன பிரச்சனைனா
அங்க சர்பத் வாங்குறேன்னா அப்பா சாரி எல்லாம் டீ எல்லாம்.
கோயில் கோயில் தெரியா இப்ப ரெண்டு மூணு நயினாதீவு கிடக்கா.
ஆ ரெண்டு இருக்கா, மற்றது கட்டிடங்கள்.
ஓ, அப்ப அதால உங்களுக்கு இது இல்லாம கிடக்கு. என்ன வேக்கையா கிடக்கு?
இல்ல இல்ல என்ன எங்க குளிர்தான்?
வந்த என்ன குளிருது குளிருதுன்றீங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து ஐஸ்கிரீம் குடிக்கல வேணும்.
ஓ எனக்கு வயிறு முட்டா போச்சு. சாப் சாப்பிட்டு.
ரெண்டு ஐஸ்கிரீம் பண்ணி மூணு ரெண்டு ஐஸ்கிரீம் பண்ணி மூணு நாலு பேரும் குடிப்போம்.
ஆ சரி.
அவி லிங்கம் குடிச்ச நீ இல்லை ஊர்ல? இங்கே இது லிங்கத்தை குடிச்சு பாரு எப்படி இருக்கும்.
நான் கடையில கூட போட்டேன், இங்கிலீஷ் கடையில மட்டும் ஆர்டர் பண்ணேன். நான் இங்கிலீஷ் கடையில மட்டும்தான் ஆர்டர்.
நல்லா நடிச்சு கொண்டு தெரியாடா நீ. ஐஸ்கிரீம் குடிக்க மட்டும் கவனதோ ரெண்டை வேண்டும், எனக்கு வேண்டாம். ரெண்டு ஐஸ்கிரீம் பண்ணி குடிக்க போகிறோம், எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். இவேன் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும்.
ஹிந்தி, தமிழ்,
அங்கே தெரியும் இங்கே தெரியும், டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
நீல
நீலமா கலர் கலராக பண்ணி ஐஸ்கிரீம். இங்கே பிங்கு ப்ளூ சேர்ந்தது ரெண்டும் சேர்ந்த கலர் போல்.
கலர் கலராக வேண்டும்.
நானும் எனக்கு தெரிஞ்சது வேணாம். இவன் தான் கண் கண்டாவாட்டு கலர் கலராக பண்ணி வச்சுக்கிறான்.
கலர் கலராக சாப்பிட வேண்டியா கலர கலரா போகும்.
கலர் கலராக என்ன பெயிண்ட் அடிக்க போகிறேன். கலர் கலராக போகுமோ பைத்தியம். என்னடா சுவிங்க கலர் கலராக பண்ணி நீ என்ன?
பாப்பா வித்தியாசமா கடை சுவிங்கம் மாதிரி தான் கடை.
அதாவது கொட்டன் கண்டியன் தான் சொன்னவங்க. என்ன டேஸ்ட்டு எப்படி ஐஸ்கிரீம் டேஸ்ட் லிங்கம் மாதிரி இருக்கு உங்களோட.
லிங்கத்துல இங்க எந்தெந்த கலர்லாம் கடை
இது இருக்கு மாடா, அங்கே இங்கே இருக்குன்னா அங்கே இருக்கும் தானே. இதுவும் அதே லிங்கம் தான்.
நல்ல வித்தியாசமா கடை. என்ன கொஞ்சம்
இன்னும் இதை குடிச்சு பாருங்க. இங்கே மோதத்தை சாப்பிட மோதத்தை வீட்டு கொண்டு வச்சு சாப்பிடுங்க, ஐஸ்கிரீமை குடிங்க.
மோதகம் பஞ்சு மாதிரி. ம் மோதகம் பஞ்சு மாதிரி கிட அந்த சுசியத்துக்கு வரும் அப்படிக்கிற வழி இது நல்லா.
ம் அப்பா இல்லை, இதுதான் உங்களுக்கு பிடிக்கும் ஐஸ்கிரீம்.
ஆனா அந்த இனிப்பு கணக்கா, இனிப்பு கணக்கா கிடக்கு.
நான் பண்ணதான் டேஸ்ட்டு.
ம் இது mango. ஆ
Mango, pineapple, green apple எல்லாம் இருக்கு.
ம்
கடலண்டி.
அப்படியே கொடு. ஓகே,
மஞ்சள் நல்லா கிடக்கு.
மஞ்சள் நல்லா தான் கிடக்கும்.
ம்.
ஓகேங்க.